சக்தி டிவி பார்க்க வளமாக்கும் கலம் அன்பான திருவரூர் சக்தி டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பள்ளங்களை பார்க்க இருக்கின்றோம் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை மேஜ ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரையும் படி பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான போக்கையே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது இந்த வாரத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் எவ்வவு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கறது கை கேட்டினது கேட்டாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் இருக்கிறது மேலும் வீண் சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது தலைக்கு வந்தது தலைப்பாகியோடு போய் போய்விடும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது முப்பத்தொன்னாம் தேதி நாள் ஆகும் மூணு நாலு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் கும்பராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கபடி பார்க்கும்போது ராசிக்கு லாபஸ்தானத்திலே சூரியன் சுக்கரன் சேர்ந்திருப்பதனாலும் உடன் ராகு இருப்பதனாலும் ஜீவனஸ்தானத்திலே சனி பகவானுடன் செவ்வாய் சேர்ந்திருப்பதனாலும் ஐந்தாம் இட கேதி ஏழாம் இட சந்திரன் இவ்வாறு அமைப்பின்படி பார்க்கும்போது மிகவும் நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மனக்குழப்பங்கள் மறைந்து நல்லதொரு தெளிவான போக்கே காணப்பட்டு வருவதற்கும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான சமாச்சாரம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிகிறதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்படுவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மிகவும் நல்ல வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டும் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் பண ஒரு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக படி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறது இல்லை சந்தேகம் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் எதிர்பார்க்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சில நன்மைகள் நட நடக்கிறதற்கும் வராமல் இருக்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் முன்னேற்றமடைந்து வெற்றி வாகை சூடுவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து வசதி வாய்ப்புகள் விருதியாகிறதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது மூணாம் தேதி நாலாம் தேதி இரண்டு நாட்கள் சந்திராசம் நாட்கள் ஆகும் இந்த இரண்டு நாட்களிலே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதி பணம் வரும் நாளாகும் கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக படி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த விதமான சந்தேகத்துக்கு இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் உடல்நலத்திலே எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிகிறதற்கும் இருக்கிறது மற்றும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே எதிர்பாராத சில தண்ட செலவுகள் ஏற்பட்டு கையை கடிக்கிறதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஊர் மாற்றம் உண்டான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்ன தான் சொல்ல வேண்டியதாகிறது ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் சந்திராசம நாட்களாகும் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க அதாவது எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கை கட்டினது போகிறதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள் சிறு சிறு பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் இருக்கிறது பெண்களால் சில தொந்தரவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் பிரயாண தடைகள் தடங்கல்கள் ஏற்படுவதற்கும் ஏற்பட்டு பணம் விரயமாக ஆகிறதுக்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை எந்த பாக் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல சொல்ல வேண்டியதாகிறது நாலாம் நாலாந்தேதி இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும் கன்னிராசி நேர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாகவே காணப்பட்டு வருங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எது எதிர்பார்க்கறது எதிர்பார்க்காதது கூட கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்களை காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகியை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் புதியதாக ஆடை ஆபரண சேர்க்கைகள் நகைநெட்டு சேர்க்கைகள் ஏற்படுவதற்கும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று தங்களது சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும் மற்றும் வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது முப்பத்தி ஒன்று ஐந்து ஆறு மூன்று நாட்கள் பணம் வர நாட்களாகும் துளாராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமாகவும் குழப்பமாகவும் காணப்பட்டு வரும் போல தான் தெரியுதுங்க மேலும் நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் சம்பந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்கும் எதை தொட்டாலும் சிக்கலில் போய் விழிகிறதுக்கும் நல்லதுக்குன்னு செய்கிறதெல்லாம் கூட கெட்டதாக போய் மாட்டிக்கிறதுக்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து எட்டத்திலே போகிறதற்கும் தண்ட செலவுகள் வீண் பண வரையங்கள் ஏற்படுவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனசு உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை மேலும் பெண்களால் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை இருந்தாலும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களையும் பார்க்கும்போது பழைய பிரச்சனைகள் எதுவும் கிட்டத்திலே அண்டாது தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட கைக்கு வந்து சேரும் வாரம் இதுன்னே கூட சொல்ல வேண்ட இடம் இருக்கிறது மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மூணாம் தேதி நாலாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் தனுசு ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்போது பரவாயில்லை என்ன தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது கொஞ்சம் சிக்கலாகவும் இருக்கும் போல தான் தெரியுதுங்க பாதி நல்ல வாரமாகவும் பாதி பிரச்சனை கலைந்த வாரமாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே எதிர்பார்க்கறது கொஞ்சம் சிரமத்தின் பேரில் வந்து சேரும் தான் தெரியுதுங்க மேலும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு பாதி சந்தோஷத்தையும் பாதி மனக்குழப்பத்தையும் மனச்சஞ்சலத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் திடீர் பயணமாக வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் கிட்டத்தில் வந்து தட்டி போகிறதுக்கும் காலம் தள்ளி போய் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றபடி வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் மகர நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது அவ்வளவாக ஒன்றும் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும் போல தெரியுதுங்க பிரச்சனைங்க எந்த பிரச்சனைங்க எந்த ரூபத்தில் வேணுமானாலும் வந்து வந்து கதவை தட்ட வாய்ப்பு இருக்கிறது கவனம் தேவை உஷாராகவும் இருக்க வேண்டுமா கேட்டுக்கொள்ளப்படுகிறார் மேலும் உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மேலும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து கை கட்டினது வாய் கட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்டச்செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள் கெடுபிடிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை பணம் அடுத்த வாரம்தான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணங்களை கொண்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் எதிர்பார்க்கிற எதிர்பார்க்கிறதிலிருந்து நல்ல செய்திகள் தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் அவசர அவசிய பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி பணம் வரும் நாளாகும் மீனராசினியர்களுக்கு இந்த வார கிரகணங்களை கொண்டு பார்க்கும்போது மீன் அலைச்சல் திரிச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் ஒரே மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வருவதற்கும் முயற்சிகளிலே தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு கை கட்டினது கட்டாமல் போகிறதற்கும் இருக்கிறது மற்றும் வரவேண்டிய பணம் கூட சற்று சிரமத்தின் பேரில் தான் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவே நடந்து முடியும்னும் ஏதாவது ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் இருக்கிறது மற்றும் இந்த வாரம் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் காலதாமதமாக தண்டத்துக்கின்னாலும் அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டியதான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் இத்துடன் இந்த வார ராசிபலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம் திருவருள் சக்தி டிவிய லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்சரா பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகளில் சில சிறப்பு தள்ளுபடி விலையுடன் இப்போது விற்பனையில் காம்போ காம்போ ஆஃபர் ஆஃபர் தள்ளுபடி தள்ளுபடி விலையில் விலையில் புத்தகங்கள் புத்தகங்கள் பதிவு கட்டணம் இலவசம் ஸ்டாக் இருக்கும் வரை இந்த சலுகை விலை உண்டு முந்துங்கள் எங்களிடம் கூகுள் பே வசதியும் உள்ளது நைன் செவன் ஒன் ஜீரோ ஃபோர் டூ ஒன் டபுள் எயிட் ஜீரோ